Huk! Huk! <laughs> <laughs>

தெரிய அச்சகரா அந்த எல்லரு எல்லரு நீ வரணும் நீ வரணும் வெல்லு வை அம்மா ஏறா எக்க மாட்டக்கற குமுல வெச்சு ஏமி யாரு निजा அது மவுது நிக்கற ஏ செஞ்சே வரட்டல்ல மவுது நிக்கம் பண்ண மவுது நிக்கம் ஓமா மவுது நிக்கம் பண்ண நான் கொடகா கொக்கன தூசிட்ட அதல மல்ல இங்கடா ஏஏ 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 ஏஏ

दे दे నా నేను ఎక్కడ పట్టుకు సిల్చా వాసన వచ్చింది ముక్కులోకి వాసన వచ్చింది కోరే వాసన రా ఇది వాసన అంటే నువ్వు సరేరా రేయ్ సరే నీ నా వెళ్తున్నాను కదా مانڑا او يا ماما بني Ini <tellan> tuh

అయినా తనపై నేను బాగా మన బాగా అలా కొండ ఎందుకు నా కొన్ని పెద్ద పేరు సిండి పాప పేరు ఇంకొక పాప

அங்க இருந்து கேட்குது போனே தன்ன பேர் நீலமேன்னு ஐட்டே வேற நான் பேர் நீலம்னு நடற நான் வேற கூட மாத்திட்டேன் இது என்னது நான் வேற யாராவது படுத்துறேன் செம கோரன படுத்துறேன் செம